மக்களே, நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு இன்சிடெண்ட். என்ன இன்சிடெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி ட்ரிபிள் கேணின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல தான் இந்த இன்சிடெண்ட் வந்து நடந்திருக்கு. ஒரு நபர், அவர் பேர் பார்த்தீங்கன்னா தனுஷ். இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நைட் நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸை வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியில் போயிருக்காரு. நைட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நைன் ஓ கிளாக் சம்திங் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டை விட்டு வந்து போயிருப்பார் போல். ஸோ அப்படி வந்து போகும்போது, அதாவது அவர் வந்து வீட்டை விட்டு போகிறாரு அப்படின்றப்போ அதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட வந்து பேசிட்டு போயிருந்திருக்காரு. எந்த மாதிரி வந்து பேசிட்டு போயிருக்காரு அப்படின்னா, அதாவது வீட்டுக்கு ஒம்பது மணிக்கு வீட்டுக்கு வராருன்றப்போ, ஸோ அந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி போயிட்டு வந்து பார்பர் ஷாப் போயிட்டு வந்து நல்லா கட்டிங்கெல்லாம் வந்து பண்ணிவிட்டு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா அழகாக இருக்குண்ணா, எப்படி சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக வந்து செல்லமாக பேசி அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா நல்லா சாப்பிட்டு வீட்டில் வந்து உட்காந்துருக்கு. உடனே வந்து ஃபோன் வந்திருக்கு. பசங்க வந்து ஃபோன் பண்ண உடனே அவரும் பார்த்தீங்கன்னா வந்து கிளம்பி போயிருக்காரு. அப்படி வந்து கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் வந்து பேசிட்டு போயிருக்காரு. என்ன பேசிட்டு போயிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி இந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்னை வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்னை வந்து வெட்டிடுவாங்களோன்னு சொல்லி எனக்கு வந்து பயமாக இருக்குமா, என் பைக் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரெடி பண்ணி கொடுத்தா அப்படின்னா நான் வந்து பைக் ரெடி பண்ணிப்பேன், யாராவது அப்படி வந்தால் கூட நான் வந்து தப்பிச்சு போயிடுமா, எனக்கு வந்து அந்த காசை மட்டும் கொஞ்சம் வந்து ரெடி பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவர் வந்து வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி பேசிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வந்து போயிருக்காரு. ஸோ அப்படி வந்து போனவர் நைட்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டரையுமே வந்து ரிட்டர்ன் வந்து வர கிடையாது. திரும்ப ஃபோன் பண்ணும்போது, தாம்மா ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடும்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவர் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து ஃபோன் எடுத்து வந்து சொல்லியிருப்பார் போல். அடுத்து ஒரு கால் மணி நேரத்துலேயே வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவர் வந்து வீட்டுக்கிட்ட வர வர ஒரு ஒம்பது பேர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து சுற்று போட்டு அந்த இடத்துல சர்ராமரியாக வந்து கத்தியில் போட்டு தள்ளிட்டுக்கிறாங்க. ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து இறந்து வந்து போயிருக்காங்க. தலையில் வெட்டி தலையில் இருக்கக்கூடிய மூளைலாம் வந்து வெளியில் வந்திருக்க போல். கிட்டத்தட்ட அதை க கவுண்டே வந்து பண்ண முடியாது. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வெட்டுக்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய உடம்புல வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி அவர் கூடவே வந்து ஒருத்தர் இருந்தார், அருண் சொல்லிட்டு அவருடைய ஃப்ரெண்டு, யார் நம்ம தனுஷுடைய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இருந்தார். அவரும் வந்து அவங்கள வந்து தடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாரு. அப்படி வந்து ட்ரை பண்ணும்போது அவரையும் பார்த்தீங்கன்னா சராமரியாக வந்து விட்டுருக்காங்க. அவருக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு வெட்டு விழுந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அவரும் வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் செய்யப்பட்டிருக்காரு. ஸோ இங்கே வந்து என்ன பிரச்சனை, எதுக்காக ஒம்பது பேர் சேர்ந்து ஒருத்தரை வந்து வெட்டுறாங்க அப்படின்னா, நம்ம இவர் இருக்கார்ல, அருண் இருக்கார்ல, ஸோ இவர் வந்து குத்துச்சண்டை வீரர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதாவது ஜிம் வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்களே, ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஜிம்முக்கு போயிட்டு குத்துச்சண்டை வீரராக வந்து இருந்திருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது இங்கே ஒரு சில பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஏரியாவில் அவங்க இருக்கக்கூடிய அந்த தெருக்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கஞ்சா சப்ளைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நடந்திருக்கு. போதைப் பொருட்கள் பார்த்தீங்கன்னா வந்து பரவலாக வந்து எல்லார் கையிலையும் வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த விஷயங்களை தெரிஞ்சு இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி போலீஸ்கிட்ட வந்து சொன்னதாக சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த கேங்குக்கும் இவங்களுக்கும் இடையில, அதாவது அந்த கேங்கு ஒரு சில ஆப்போசிட் கேங் இருக்காங்களா, அவங்களுக்கும் இவருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு கேஸாகவே மாறி இருக்கு. ஃபஸ்ட்டு இவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் சொன்னதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இவர்கிட்ட வந்து சண்டைக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து மாறி கடைசியில் இவங்க எல்லார் மேலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழக்கு, அதாவது இவர் மேலே மட்டுமே ரெண்டு வழக்குகள் வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் தான் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் வந்து சொல்லிட்டாரு. இங்கே இருக்கக்கூடிய இந்த கஞ்சா சம்மந்தமான பிரச்சனை வந்து இருக்குது, இங்கே வந்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து அந்த போதைப் பொருட்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இவர் தான் வந்து வெளியில் வந்து சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோவத்தில் ஒம்பது பேரும் சேர்ந்து, ஒம்பது பேர் கிடையாது, இதில் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து இன்வால்வ் ஆயிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ அத்தனை பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளான் போட்டு இவர் வந்து வெட்டிருக்காங்க. ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா கஞ்சா. கஞ்சா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவலாக எல்லாருடைய கையிலும் வந்து அங்கே வந்து கிடச்சிருக்கு. அந்த தெருமுழுக்குமே வந்து இருந்திருக்கு. அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த தனுஷ் பையனுடைய அம்மாவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க, உங்கள் பையனை எதுக்காகமா வந்து எல்லோரும் சேர்ந்து வந்து வெட்டினாங்க அப்படின்னா, என் பையனை வெட்டினதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, என் பையன் இந்த தெருவில் போதைப் பொருளாக வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து இருக்குது, இங்கே அங்கேன்னு சொல்லிட்டு வந்து யாருக்கிட்ட வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே வந்து பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து வெளியே வந்து சொல்லிட்டான், அதனால தான் வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து என் பையனை வந்து வெட்டிட்டாங்க. என் பையன் அப்போவே வந்து சொன்னான், என்னை எல்லோரும் வந்து ஒரு குறுகுறுன்னு பார்க்குறாங்கம்மா, எனக்கு வந்து பயமாக இருக்குது, என்னை வந்து வெட்டிடுவாங்களும் பயமாக இருக்குது, என் பைக்கை மட்டும் ரெடி பண்ணி கொடுமா, ஏதோ இன்னும் காசு இருந்தது அப்படின்னா நான் வந்து அந்த ஜிம்முக்கு வந்து ஒரு பத்தாயிரரூபா கட்டிட்டு நான் வந்து பாடியை வந்து மெயின்டைன் பண்ணிக்குமா அப்படின்னு சொல்லி வந்து என் பையன் வந்து என்கிட்ட வந்து சொன்னான். அப்போ தான் வந்து செல்லம் கொஞ்சிட்டு வந்து போனான், அம்மா எப்படி இருக்கும் அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போனான். போய் ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து பையனை வந்து வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து புலம்பக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அந்த இடத்துல அவங்க அழும்போது நம்மளுக்கே வந்து சங்கடமாக இருந்தது. இங்கே என்ன அப்படின்னு பார்த்தோம், இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கஞ்சா அப்படின்றது தான் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. கஞ்சா அப்படின்னு இந்த விஷயம் வந்து சென்னையில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் அரூர் பகுதியில், அரூரில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குரூப் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் வந்துருக்கு. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஷேர் செய்கிறாங்க. பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பசங்க சரக்கை போட்டு நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா போயிட்டு திருடுறதுக்கு வந்து போயிருக்காங்க. நிறைய கடைகளில் திருடிருக்காங்க, பைக் திருடிருக்காங்க அப்படின்ற இந்த மாதிரியான சிசிடிவி ஃபுட்டேஜும் ஃபோட்டோஸும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து கிடச்சி அதை பார்த்தீங்கன்னா அரூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குரூப்புகளில் வந்து ஷேர் பண்ணாங்க. அந்த ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா என்னோடய கைக்கு வந்து கிடச்சிது. அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எக்கச்சக்கமாக பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து போதை பழக்கத்துக்கு வந்து அடிமையாகிறாங்க. பெரும்பாலான நபர்களுக்கு வந்து கஞ்சாவே கிடைக்குது அப்படின்ற இந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து டிகோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இருக்கிறது அதாவது தருமபுரி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பெருசு, பெரிய சிட்டிலாம் வந்து கிடையாது, ரொம்ப வளர்ச்சி பெருசுலாம் வந்து கிடையாது. மற்ற டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து அந்தளவுக்கு வந்து வளர்ச்சி இல்லை. ஆனால் இங்கேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இருக்குன்றப்ப ஓரளவுக்கு வளர்ந்துருக்கக்கூடிய சிட்டிகள் வந்து என்ன மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து யோசித்து பார்க்கும்போது எனக்கே வந்து பயமாக இருக்குது. ஓ ஓகே, நம்ம வில்லேஜ் வில்லேஜில் இப்படி இருக்குடா, இப்போ சிட்டியில் எந்த நிலமை அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து யோசிக்க தோணுது. கண்டிப்பாக வந்து இதற்கு வந்து ஒரு வரைமுறை வந்து வேண்டும். இங்கே எல்லாரோடைய கையிலையும் பார்த்திங்கன்னா கஞ்சா, அதேமாதிரி இந்த போதைப் பொருட்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சாதாரணமாக வந்து கிடைக்குது. நம்ம நார்மலாக சரக்கு அடிக்க நான் வந்து பசங்க வந்து பேசும்போது பசங்க ஷேர் பண்ண ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி நார்மலாக சரக்கு அடிக்கிறான் அப்படின்னா கூட அவனுக்கு வந்து ஒரு நிதானம் இருக்கும், என்ன நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்துருக்கும். ஆனால் கஞ்சாவில் இருக்கான் அப்படின்றப்ப நீ அவங்கள்ட்ட வந்து ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா அப்படின்னா கூட அவனுக்கு வந்து சுருன்னு கோவம் வந்துடும். என்னையே வாடான்னு சொல்லிட்டியா, ஏன் என்னையே வாடான்னு சொல்லிட்டியா, ஏன்னா உனக்கு வந்து ஒரு மூணு வயசு அதிகமாக தான், நீ என்ன பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டு வருவாங்க. கஞ்சா போட்டோம் அப்படின்னா அது வந்து பெரிய ஒரு என்ன சொல்ல மூளையில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும், அதிகப்படியான கோவத்தை வந்து தூண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியல. ஆனால் பெரும்பாலான ஆட்கள் இந்த மாதிரி இந்த கொலை சம்பவங்களில் ஈடுபடுறாங்களே, ஸோ இந்த இந்த மாதிரியான பெரும்பாலான ஆட்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த கஞ்சாவை தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. கஞ்சாவை போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னே வந்து தெரியாது, பித்து பிடிச்ச மாதிரி இதை பண்ணும் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா அதை வந்து இறங்கி பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு கஞ்சா அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு போதைப் பொருளாக நான் வந்து பார்க்குறேன். கஞ்சா மட்டுமே கிடையாது, கஞ்சா இந்த மாதிரி போதைப் பொருட்களில் வந்து எக்கச்சக்க வெரைட்டிஸ்லாம் வந்து இருக்குது போல். நம்மளுக்கு அது தெரியல என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் இத்தகைய பொருட்களை வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து கிடைக்கிது, எல்லாருக்கிட்டையும் வந்து போய் சேருது அப்படின்னு நினைக்கும் போது தான் ரொம்ப பயமாக இருக்குது. ரொம்பவே பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து களத்தில் வந்து இறங்கி எல்லாத்தையும் வந்து ஒழிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த இன்சிடெண்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து போடுங்க. உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி வந்து கஞ்சா சம்மந்தமான விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்றப்ப ஸோ கண்டிப்பாக வந்து நியரிங்கில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் அந்த விஷயத்தை வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம நம்ம கூட இருக்கக்கூடிய நம்ம ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்களே வந்து பாதுகாக்கப்படுவாங்க. இப்போலாம் வந்து ஸ்கூல்லே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி போதை பழக்கத்துக்கு வந்து அடிமையாகக்கூடிய இந்த தகவலை நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. இது வந்து என்னது நம்ம கண்ணில் பார்க்காத வரைக்கும் நம்ம வந்து கேட்ட செய்தியோடு இருந்தோம். ஆனால் நம்ம கண்ணில் பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய ஆக்ஷன்ஸ் வந்து அது வேறு மாதிரி இருக்கணும். நான்லாம் ஒரு வேளை என் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா வேறு மாதிரி ஆக்ஷன்ஸை நான் வந்து எடுப்பேன். ஸோ இதையும் வந்து நான் கூட வந்து தெளிவு பண்ணிக்கிறேன். நன்றிகள்.